வணக்கம் மக்களே, நான் உங்கள் சத்யா. நம்ம வாழைக்கொல்லியில் பாருங்கள், எவ்வளோ தண்ணி இருக்குது பாருங்கள். எல்லாம் ஃபுல்லாக தண்ணி. நம்ம வாழைக்கொல்லியே அழிஞ்சு போச்சுங்க. பெஞ்சல் புயல் காலி பண்ணிடுச்சு. அதுலேயும் வந்து பார்த்திங்கன்னா நமக்கு வாழைக்கன்று வந்து கேட்குறாங்க. இங்கே பாருங்கள், இது வந்து காய் கன்று. காய் கன்று ஒரு பத்து, கற்பூரவள்ளி கன்று ஒரு ஐம்பது. ஒரு ஆர்டர் சேலம் வந்ததுங்க, அதுதான் நான் எடுத்துகிட்டு இருக்கேன். தண்ணியில் அப்படியே எடுத்துகிட்டு போகிறேன். தூக்கின்னு போக முடியாதுல்ல, எப்படி பார்த்துக்குங்க. கட்டாப்பாறை தூக்கி வச்சு கண்ணு அதில் எடுத்து வச்சு கம்முன்னு அங்கே போயிடுங்க, கடைசியில் போயிடும். இது ஒரு புது மெத்தடாக இருக்குது, நல்லா இருக்குது இந்த ஐடியா. தண்ணியில் எப்படா தூக்கி போகிறதுன்னு பார்த்தேன், சூப்பராக இருக்குது.